ஸ்ரீ குருபியோ நமஹ. பானு சப்தமி நமது சனாதன வைதிக தர்மத்தில் சில குறிப்பிட்ட கிழமை அதோட சில குறிப்பிட்ட திதி சேருமென்றால் அதற்கு விசேஷமாக பலப்பிராப்தி சொல்லியிருக்கார் நம்ம பெரியவர்கள் எல்லாரும். அதே மாதிரி தான் சில கிழமைகளும் சில நட்சத்திரமும் சேர்ந்தால் கூட பலப்பிராப்தி அமோகம். இதில் இந்த பானு சப்தமின்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அல்லவா, ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் ஒன்றாக வருமே என்றால் அது வருஷத்தில் எப்பாவது வரும், ரேராக வரும்னு வச்சுப்போமே, அபூர்வமாக வரும். அந்த நாள் ரொம்ப புண்ணிய பிரதானமான நாள் நண்பர்களே. ஆம், இந்த பானு சப்தமிங்கிறது, பானுங்கிறது என்னது? ஞாயிற்றுக்கிழமை, பானுவாரம். சப்தமி என்பது சப்தமி திதி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சப்தமி திதி, இது ரெண்டும் ஒன்றா சேரும் என்றால் அந்த நாளில் நாம் நமக்கு எந்த தேவதா மூர்த்திகள் மேலே விருப்பம் இருந்தாலும் இஷ்ட தெய்வம் இருந்தாலும் அவர்களையும் வழிபடலாம். குறிப்பாக சூரியநாராயண சுவாமியை வழிபடுவதற்காக எடுக்கப்பட்டுள்ள ஒரு விசேஷமான நாள் இந்த பானு சப்தமி. அன்று எந்த புது காரியத்தையும் ஆரம்பிக்கலாம், புண்ணிய பிரதானம். அது மாத்திரம் இல்லை நண்பர்களே, தான தர்மங்கள் செய்வதற்கும் உகந்த நாள். சப்போஸ் ஒரு வேத பாடசாலை இருக்குது, கோஷாலை இருக்குது, நம்ம ஏதாவது தானம் செய்யணும் மனசில் நினச்சிட்டே வச்சுக்கோங்களேன், தள்ளி போயிட்டே இருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால இந்த நாளை நம்ம சூஸ் பண்ணலாம். பானு சப்தமி அன்னைக்கு தான தர்மங்களில் ஈடுபடலாம், சூரிய பகவானை வழிபடலாம். சூரிய பகவான் எப்படி வழிபடுவது? யாருக்காவது ஆதித்ய ஹிருதயம் தெரிந்திருந்தால் அந்த ஆதித்ய ஹிருதயத்திலிருந்து நிறைய ஆவர்த்தி நிறைய தடவை சொல்லலாமே. வேத மந்திரத்தோட பரிச்சயம் இருந்தால் யஜுர்வேதத்தில் அருண பிரஷ்னோண்டு ஒரு சூரிய நமஸ்கார மந்திரம் இருக்குது, 133 பஞ்சாதி 133 பேராகிராஃப். அதை பாராயணம் பண்ணுவது மகா புண்ணியம். சரி, நமக்கு அந்த பாடம் ஆகலைன்னு வச்சுங்கோ, அந்த யஜுர்வேத அருண பிரஷ்னம் சூரிய நமஸ்காரம் யாருக்கு பாடம் இருக்கோ வேதிகால வச்சு ஆற்றுல வேத பாராயணம் ஏற்பாடு பண்ணலாம் நண்பர்களே. சிரவணம் செய்தாலும் புண்ணியம். ஆம், குறிப்பாக மீண்டும் இந்த தான தர்மத்துக்கு வருகின்றேன். பெரியவாளம் இன்னொன்று வழிகாட்டிருக்கா. இந்த பானுசப்தமி தான தர்மங்களில் நம்ம ஈடுபட்டோம் என்றால் 1000 மடங்கு நமக்கு புண்ணியம் கிடைக்கின்றதா நண்பர்களே.
ரொம்ப விசேஷமான நாள். இப்போது இந்த வரக்கூடிய ஜனவரி 25 ஞாயிற்றுக்கிழமை பானு சப்தமி. அன்றைக்கி ரத சப்தமியே சேர்ந்துருக்கு, உத்தராயணத்தில் வேறு வருது. ரொம்ப விசேஷமான நாள். ஆதலால் இந்த ஜனவரி 25 அன்னைக்கு வரக்கூடிய இந்த பானு சப்தமி அன்னைக்கு நாம் சூரிய பகவானை வழிபடுவோம். அதற்கு பிறகு அதை தொடர்ந்து வாய்ப்பும் வசதியாகவும் வசதியும் இருந்தால் தான தர்மங்களில் ஈடுபடுவோம். ஆதித்ய ஹிருதயம் மாதிரி ஸ்லோகங்கள் வந்து சூரிய பகவான் வழிபடுவதற்கு உகந்தான ஸ்லோகங்கள் நிறையா இருக்குல்லவா, அவைகளை பாராயணம் செய்வோம். குறிப்பாக யஜுர்வேதத்தில் வரக்கூடிய அருண பிரஷ்னம் சூரிய நமஸ்கார மந்திரத்தையும் நாம் பாராயணம் செய்வோம். அல்லது வெதியால் வைத்து பாராயணம் ஏற்பாடு செய்யலாம். நண்பர்களே, சூரிய பகவானுடைய அருளால் உலகத்தில் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.